நாம் தமிழர் கட்சி சார்பாக விக்கிரவாண்டி தொகுதியில் யார் வேட்பாளராக நிற்கப் போகிறார் என்ற ஒரு அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்த நா புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திடீர் உடல்நலக்குறைவால் காலமானார். இதனால் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையத்தால் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது இன்று முதல் வேட்புமனு தாக்கலும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக யார் வேட்பாளராக நிற்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வியானது பல நாட்களாகவே மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் doctorabinaya இந்த ஒரு தேர்தலில் நிற்கப் போகிறார் என்ற ஒரு அறிவிப்பை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வெளியிட்டுள்ளார். விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அன்னியூர் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். அதேபோல அதிமுக பாஜக கூட்டணி வேட்பாளர்கள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. தற்பொழுது seeman வெளியிட்டுள்ள அறிக்கையில், வருகின்ற ஜூலை பத்து அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக என் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா முதுகலை ஹோமியோபதி மருத்துவம் அவர்கள் போட்டியிடவிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் உறவுகளும் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இந்த ஒரு அறிவிப்பு சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. அதாவது தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் பல இடங்களிலும் தற்பொழுது வெற்றியை சூழ்ந்து வருகிறார் என்றே கூறலாம்.